இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாஸ்க் வந்து இன்னைக்கு வியாழக்கிழமையோட இவங்க முடிச்சிருவாங்க. நாளைக்கு வந்து இவங்க பெஸ்ட்டு பர்ஃபார்மரை வந்து தேர்ந்தெடுக்கணும். இவனுக்கு எல்லாரும் சேர்ந்து ஊழியர்கள்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து Raanav தான் வந்து இவங்க பெஸ்ட்டு பர்ஃபார்மர், அதுக்கப்புறமேட்டு அன்ஷிதா, அப்புறமேட்டு அருண் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தேர்ந்தெடுப்பாங்க. இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர்ஸ்லேருந்து பெஸ்ட்டு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க தீபக்கை தேர்ந்தெடுப்பாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஜாக்லின், இவங்கெல்லாம் தேர்ந்தெடுப்பாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்கலேருந்து யாராச்சும் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா தலைவர் போட்டிக்கு போவாங்க. அதில் Raanavக்கு ஃபிசிக்கல் டாஸ்க்கு அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா Raanav வந்து தட்டி தூக்கிடுவான். என்னைய பொறுத்த வரைக்கும் அடுத்த வார கேப்டன் வந்து Raanav இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ கூடிய நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது இவங்க எல்லாரும் சேர்ந்து Raanavக்கு தான் அதிகமாக வந்து சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. அவனும் உயிரை கொடுத்து வேலை பார்க்குறான். காலையில் 5 மணிக்கு எழுப்பி விட்டா கூட வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாப்புல, நைட்டு 1 மணிக்கு ஹெல்ப் பண்ணுறாப்புல, திடீர்னு வாளியை தூக்கிட்டு வராப்புல, திடீர்னு கிறுக்குத்தனமாக பண்ணுறாப்புல, திடீர்னு நல்லா பண்ணுறாப்புல, அவரை புரிஞ்சிக்கவே முடியலடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தோட பெஸ்ட்டு பர்ஃபார்மர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக Raanav இருப்பார். ஏன்னா ரெண்டு சைடும் போராடினாரு, அதனால் வந்து கண்டிப்பாக இருப்பார். அருண் வந்து அவர் கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு அவரெல்லாம் பெஸ்ட்டுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக என்னால் முடியவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். என்னைய பொறுத்த வரைக்கும் மேனேஜர்ஸில் ஒஸ்ட்டாக இருந்தது கண்டிப்பாக தர்ஷிகா மட்டும்தான் இருக்க முடியும். தேவையில்லாத வந்து ஏதோ ஒரு ஆர்குமெண்ட்டை இது பண்ணுறது, ஒரு கருத்துக்களை வைக்காமல் இருந்தது. நேற்று வந்து விஷால் வந்து முந்தானத்தெல்லாம் சுத்தமாக எதுவுமே பண்ணாமல் இல்லை, அதனால் அவனுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர்கள்லேருந்து ஒஸ்ட்டு அப்படின்னா விஜய் விஷால், இந்த சைடு மேனேஜர்ஸ்லேருந்து ஒஸ்ட்டு அப்படின்னா தர்ஷிகாவை மட்டும்தான் இருக்க முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் யார் பெஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஒஸ்ட்டுன்னு யாரை தோணுதோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.